Welcome to KPS voice. Friends, நான் இப்போ கொல்லியில் இருக்கிறேன். வாங்க, நான் உங்களுக்கு கேழ்வரகு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கேழ்வரகு. இங்கிலீஷில் ராகின்னு சொல்லுவாங்க. இது வந்து கூழ் செய்வாங்க, களி செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆடி மாதம் வருது, எல்லா கோயிலையும் திருவிழா நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது கோயிலில் தான் கூழ் ஊற்றுவாங்க. அதுக்கு இது கேழ்வரகு தான் தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வச்சு தான் கூழ் செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் கூழ், களி, அடை செய்வாங்க. பாருங்க, இப்போ எவ்வளோ கேழ்வரகு இருக்கு. இதை வச்சு தான் நிறைய கூழ் செய்வாங்க. இதெல்லாம் நாங்கள் இப்போ விற்க போகிறோம். நாங்களும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் விற்க போகிறோம். பாருங்க பாருங்க. இப்படிதான் இது. நம்ம வந்து நீட்டாக அந்த கேழ்வரகுக்குள்ள அதை இப்படி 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 நசுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கேழ்வரகு. காஞ்சிட்டோன்னே ரெட் கலராக ஆகிடும். சாப்பிட்லாம், ரெட் ஆகிட்டுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.